Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான அதுவும் ஹெல்த்தியான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த வேர்க்கடலை சட்னிக்கு நான் வறுத்த கடலையாக ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வறுக்காத கடலை இருந்துச்சுன்னா நீங்கள் வெறும் கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த வேர்க்கடலை இந்த அளவுக்கு பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு 3 வரமிளகா சேர்த்துக்கோங்க. இந்த வரமிளகா ரொம்ப காரமாக இருக்குது. ஸோ நான் 3 வரமிளகா தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி இதெல்லாம் எண்ணெயில் சேர்த்துட்டு வறுக்கும்போது சட்னியோட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போது இதை 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்துட்டு இது கூட நம்ம 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளியை நீங்கள் ரொம்ப பொடியாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணாலே போதும். இப்போது நம்ம சேர்த்த தக்காளிலாம் சட்டுன்னு வதங்கி வர்றதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். ஸோ அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கணும். நம்ம என்ன சட்னி செஞ்சாலும் கொத்தமல்லி இலைகளை சேர்க்கும்போது வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த டேஸ்டான வேர்க்கடலை சட்னியை நீங்கள் டிஃபனுக்கு எந்த சைடிஷ்ஷாக வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ அவ்வளவுதான், எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா மிக்சியில் அடிச்சுக்கலாம். இந்த வேர்க்கடலை சட்னியை மட்டும் ரொம்ப மையாக அரைச்சிட வேணாம், அது என்னமோ மாதிரி வளவளப்பாக இருக்கும். ஸோ இதை வந்து கொரகொரப்பாக கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. இப்போது இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து இந்த மாதிரி பொரிய விட்டு நீங்கள் சட்னியோடு சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.